திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் காங்கேயம் கல்வி குழுமத்தின் பில்டர்ஸ் பொறியியல் கல்லூரி, காங்கேயம் வணிகவியல் கல்லூரி, காங்கேயம் மருந்து அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் என மூன்று கல்லூரிகள் செயல்பட்டு வருகிறது. இக்கல்வி குழுமத்தின் எலன்ட்ரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் விழா இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு காங்கேயம் கல்வி குழுமங்களின் தலைவர் என் ராமலிங்கம் தலைமை தாங்கினார். செயலாளர் சி கே வெங்கடாச்சலம், நிறுவனர் அனந்த வடிவேல், பொருளாளர் சி கே பாலசுப்ரமணியம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் காங்கேயம் கல்வி குழுமங்களின் தலைமை நிர்வாக அலுவலர் முனைவர் ஆர் வி மகேந்திர கவுடா, பில்டர்ஸ் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ் ராம்குமார், காங்கேயம் வணிகவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜி சுரேஷ், காங்கேயம் மருந்து அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதல்வர் முனைவர் எஸ் ஜெயராமன் ஆகியோர் வரவேற்றனர். எலன்ட்ரா என்னும் நிகழ்வானது மாணவர்களின் அறிவு மற்றும் அவர்களது திறமையை வளர்க்கும் வகையில் நடத்தப்படுகின்ற நிகழ்வாகும். மாணவர்களின் திறமையை வளர்க்கும் விதமாக பலவிதமாக போட்டிகள் மற்றும் நிகழ்வுகள் நடைபெற்றது மற்றும் கல்லூரி மாணவர்களும் கலந்து கொண்டு பயன்பெறும் வகையில் இவ்விழாவானது அமைந்தது. இருபத்தி ஐந்தாம் தேதி தொழில்நுட்பம் சார்ந்து மற்றும் தொழில்நுட்பம் சாராத போட்டிகள் நடைபெற்றது. இசை கச்சேரி, நடனம், நடனக்குழு, இசைக்கருவி வாசித்தல், புகைப்படம் எடுத்தல், குறும்படம் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. பின்னர் மாலை நான்கு மணி அளவில் காங்கேயம் கல்விக் குழுமத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட கலை நிகழ்ச்சிகள் தொடங்கப்பட்டது. அதில் திரைப்பட நட்சத்திரங்கள் பலரும் பங்கேற்றனர்.